சூப்பர் ஸ்டாரை சமீபத்தில் சந்தித்தவங்களுடைய லிஸ்ட்டு: மீரா கிருஷ்ணன் அவர்கள், சீரியல் ஆக்ட்ரஸ். இவங்க சூப்பர் ஸ்டாரை ஃபேமிலியோட மீட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை பார்க்கலாம். இது குறித்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தலைவர் தரிசனம், can't express through the words how happy we are to meet you தலைவா. Such a simple and humble superstar. We are amazed to see your dedication and energy at this age also sir. Thank you so much for spending time with us அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாரை சந்தித்தது குறித்த தன்னுடைய அந்த ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க இவ்வாறு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மீரா கிருஷ்ணன் அவர்கள். இது மாதிரி இப்போது பாண்டிச்சேரியில் சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையனுடைய ஷூட்டிங் வந்து இப்போ நடைபெற்றுட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து ஃபேன்ஸ் வந்து சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் வந்து தன்னுடைய அப்பா அம்மாவோட இருக்கிற மாதிரி ஒரு ஓவியம், அதை வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ரசிகர் வந்து பரிசாக வந்து கொடுக்குறாரு அன்பளிப்பாக. அதுமாதிரி நிறைய ரசிகர்கள் வந்து இப்போ சூப்பர் ஸ்டார் வந்து மீட் பண்ணியிருக்காங்க புதுச்சேரியில். எல்லாரோடையுமே ரொம்பவும் பொறுமையாக சூப்பர் ஸ்டார் ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு ஃபோட்டோவையுமே. அதாவது ஒவ்வொரு ரசிகருடைய முகத்துலேயுமே அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா சூப்பர் ஸ்டாரை பார்க்கறது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. சூப்பர் ஸ்டாருடைய டைஹார்ட் ஃபேன்ஸால் மட்டும்தான் அதை உணர முடியும். பார்த்து சூப்பர் ஸ்டார்கிட்ட பேசுகிறது, அதை தாண்டி ஒரு ஃபோட்டோவும் கிடைக்கிது சூப்பர் ஸ்டாரோட அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு வரம். அது நிச்சயமாக சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களால் மட்டும்தான் ஒரு மகிழ்ச்சியை வந்து உணர முடியும் தான் சொல்லணும். இப்போது vettaiyan வந்து அக்டோபர் 2024 வந்து ரிலீஸ் ஆகுது. அதற்கான ரிலீஸ் செய்வதற்கான வேலைகள் எல்லாமும் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. அதுமாதிரி படப்பிடிப்பு இப்போது முடிவடையும் தருவாயில் வந்து இருக்குது. இப்போது புதுச்சேரியில் போயிட்டுருக்கு. இப்போ மே 13லேருந்து சென்னையில் கோகுலம் ஸ்டுடியோஸில் இன்னும் அடுத்த கட்ட, அதாவது ஃபைனல் ஷெடியூல் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. அதுமாதிரி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இன்னொருத்தர் ஒரு நபர் வந்து சூப்பர் ஸ்டாரை ஃபேமிலியோட மீட் பண்ணியிருக்காரு. இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்க்கலாம். இவர் யார் அப்படின்னா சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் கிளப், ரஜினி ஃபேன்ஸ் கிளப்புடைய பிரசிடென்ட் கே சக்திவேல் அவர்கள், வடலூர். அது மட்டும் இல்லாமல் இவர் தன்னுடைய குடும்பத்தோடு வந்து சூப்பர் ஸ்டாரை வந்து மீட் பண்ணியிருக்காரு பாண்டிச்சேரியில். சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோவும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவரும் வந்து சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணி அவரோட ஃபோட்டோ எடுத்துக்கணுங்கிறது இவருக்கும் பல ஆண்டு கனவாக இருந்திருக்கு. அதுவும் இப்போ வந்து நிறைவேறின ஒரு மகிழ்ச்சியில் வந்து இவர் வந்து இருக்கார் சக்திவேல் அவர்கள். இதுமாதிரி பல ரசிகர்கள், கோடிக்கணக்கான ரசிகர்கள் உலகம் முழுக்க இந்த கனவு நமக்கு எப்போ நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்காங்க. நிச்சயமாக எல்லாருடைய கனவுமே மிக விரைவில் நிறைவேறும். எல்லாருமே சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோ எடுத்துக்கொள்வதற்கான ஒரு தருணம் வந்து நிச்சயமாக அமையும், அது சந்தேகம் கிடையாது. இன்னொரு பக்கம் இப்போ வேட்டையனுடைய படப்பிடிப்பு இந்த மாதத்துக்குள்ளே நிறைவடைஞ்சிரும். அடுத்து ஜூன்லேருந்து கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து துவங்க போகுது. அதற்கான வேலைகளும் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. அதனால் ரசிகர்களுக்கு இப்போது டபுள் தமாக்கா, ஒரு பக்கம் vettaiyan, இன்னொரு பக்கம் கூலி, ரெண்டையுமே என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம தயாரானால் போதும். ஏன்னா இப்போது vettaiyan shooting முடிஞ்சோடனே இதற்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு பிறகு டீசர், ட்ரெய்லர், ஆடியோ லான்ச், பாடல்கள் இப்படி ஒவ்வொன்றையாக நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தாலே அக்டோபர் 2024 வந்துடும். வேட்டையனை வந்து நம்ம வெள்ளித்திரையில் பார்த்து ரசிக்கலாம். வேட்டையனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய காஸ்ட் அண்ட் குரூ நிறைய பேர் இருக்காங்க. அமிதாப் பச்சன் அவர்கள், ரித்திகா சிங், ஏகப்பட்ட பேர் வேட்டையனில் வந்து இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அது வந்து சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களை தாண்டி சினிமா ரசிகர்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு திரைப்படமாக வரும். ஏன்னா டிஜே ஞானவேல் அவர்களுடைய டைரக்ஷன் அப்படிங்கிறப்போ நிச்சயமாக எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் வேட்டையனுடைய ஃபைனல் அவுட்புட் இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க வேட்டையன், கூலி திரைப்படங்களின் மேலே அப்படிங்கிறதையும், இப்போ பாண்டிச்சேரியில் இவ்வளோ ரசிகர்கள் சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இது பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் அப்டேட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.